இங்க பாருங்க, இப்போ வந்து நான் ஒரு கொடிய விஷத்தை நான் குடிக்க போறேன். கொடிய விஷம்னா என்னன்னு பாக்குறீங்களா? இது வந்து பனை மரத்திலிருந்து இறக்கப்பட்ட பனங்கல். இது வந்து எப்படி விஷமாகும் அப்படின்னு கேட்கறது எனக்கு நல்லா தெரியுது. இந்த பனங்கல்ல நான் விஷம்னு சொல்லலை, ஒரு கட்சி தலைவர், அதுவும் அவர் வந்து ஒரு மருத்துவர், மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள், அவர்கள்லாம் வந்து இதை வந்து கொடிய விஷம், கல்லுன்றது கொடிய விஷம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அந்த கொடிய விஷத்தை இப்ப நான் குடிக்க போறேன். ம், விஷம் நல்லா தான் இருக்குது. ஒரு விஷம்னா அது வந்து உயிரை கொல்லும், அதுதான் விஷம். கொடிய விஷம்னா கொடிய விஷம்னா வாயில பட்ட உடனே உடனே வந்து உயிரை கொன்னுடும், அதுதான் கொடிய விஷம். இப்ப இந்த பனங்கல்ல வந்து அவர் கொடிய விஷம் சொல்லியிருக்காரு. அது எந்த அறிவியல் ஆய்வின் அடிப்படையில எங்க போயிட்டு அவர் ஆய்வு பண்ணாரு, எங்க போய் அவர் தரவு எடுத்தாருன்னு தெரியல. இதை வந்து விஷம்னு சொல்றாரு. ம். காலகாலமா சங்க காலத்துக்கு முற்பட்ட காலங்கள்ல இருந்தே வந்து நம்முடைய பனங்கல்லு இது வந்து நம்முடைய மரபு வழி உணவா இருந்திருக்குது. நம்ம வீடுகள்ல நம்முடைய தோசை மாவு, இட்லி மாவு, ஆப்ப மாவை புளிக்க வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவா இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாம நம்முடைய உணவின் ஒரு அங்கமா வீடுகள்ல எல்லா வீடுகளும் இருந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு உணவை இவர் கொடிய விஷம்னு சொல்றாரு. ஆஹ் அது மட்டும் இல்ல, இதை வந்து யாரும் குடிக்கக்கூடாது, இது வந்து ஒரு சாராயம் போன்ற ஒரு பொருள். ஆஹ் கல்லுக்கு தடையை நீக்கிட்டா இங்க வந்து கள்ளச்சாராயம் காச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாரு. சாராயம்னா என்ன, கல்லுன்னா என்ன அப்படின்ற எந்த விதமான அடிப்படை அறிவும் இல்லாம கல்லை வந்து ஒரு சாராயம் அப்படின்னு சொல்றாரு. சாராயம்னா என்ன என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சாராயம்ன்றது வந்து ஆஹ் அதுக்குன்னு ஒரு தயாரிப்பு முறை இருக்குது. இதெல்லாம் நாங்கள் வந்து பன்னெண்டாவது படிக்கும்போது வேதியியல் புத்தகத்துல வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க, எரி சாராயத்தை எப்படி காய்ச்சறதுன்னு சொல்லிட்டு. இந்த பழங்களை எல்லாம் எடுத்து அது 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 கூட வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை நாட்டு வெல்லத்தையோ சேர்த்து, அது கூட சில பல மூலிகைகளை சேர்த்து அதை வந்து நொதிக்க வச்சு, ஒரு சில நாட்கள் நொதிக்க வச்சு அதுக்கப்புறமா அதை கொதிக்க வைக்கும்போது அதுல இருந்து வந்து நீராவி வந்து வெளியேறும். அந்த நீராவியை திரும்ப குளிர்விச்சு எடுக்கும்போது திரும்ப அந்த நீராவி நீரா மாறிடும். அப்ப அதுதான் வந்து சாராயம். கல்லுன்றது அப்படி இல்லை. கல்லுன்றது நேரடியா பனை மரத்துல பாலையை சீவிட்டு அதுல இருந்து வர பனஞ்சாறை வந்து கலையத்துல சேர்த்தோம்னா இயற்கையாகவே வந்து நுண்ணுயிர்களால அது வந்து நொதித்து அது வந்து புளிப்பு சுவையடைஞ்சு ஒரு அருமையான அருமருந்தாக உணவாக அது மாறி நிற்கும். இது வந்து ஒரு இயற்கையான நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை. அப்ப இதுவும் சாராயமும் ஒண்ணா?
இப்ப நான் சொன்ன சாராயத்தை கூட வந்து இங்க நாட்டு சாராயம்னு சொல்லிட்டு கள்ள சாராயம்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க இல்லைங்களா, அதனுடைய தயாரிப்பு முறை தான். ஆனா அரசாங்கம் விற்குது இல்லையா இந்த டாஸ்மாக், ஐஎம்எஃப்எல் மதுபானங்கள், இதனுடைய தயாரிப்பு ரொம்ப ரொம்ப மோசம். அதுல ஒவ்வொரு மது வகைகளுக்கும் இப்ப பிராந்தின்னா அதுக்கு தனியான ஒரு ஆஹ், ஆஹ், தனியா ஒரு அதுக்குன்னு வந்து ஒரு மூலப்பொருள் இருக்கும். ஓட்கான்னா அதுக்குன்னு தனியா மூலப்பொருள் இருக்கும். பீருன்னா அதுக்கு தனியான ஒரு மூலப்பொருள். பென்னின்னா அதுக்கு தனியான ஒரு மூலப்பொருள். இதுக்கு ஒவ்வொரு நாடும் அவங்கவங்க அவங்க நாட்டுல கிடைக்கிற மூலப்பொருளை வச்சு இந்த மாதிரி சாராயங்களையும் மதுக்களையும் அவங்க தயாரிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இந்த ஐஎம்எஃப்எல் மதுபானங்கள் அப்படின்ற ஆஹ், உள்நாட்டில் தயாரிக்கப்படுகின்ற அயல்நாட்டு மது, இது எந்த நாட்டிலும் இப்படியெல்லாம் கிடையாது. இப்படி ஒரு மட்டமான ஒரு மது வகையை இவங்க தயாரிக்கிறாங்க. எப்படின்னா இங்க எல்லாமே இருக்குது, பீரு, பிராந்தி, ரம்மு, ஜின்னு, ஒயினு அப்படின்னு எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் தயாரிக்கிறதுக்கு ஒரே மூலப்பொருள் தான். இந்த சர்க்கரை ஆலையில சர்க்கரையை தயாரிச்சு ஆஹ், சர்க்கரையை தனியா பிரிச்சதுக்கு அப்புறமா ஒரு கழிவு ஒண்ணு தனியா பிரியும். அந்த கழிவுக்கு பேரு மொலாசஸ். அந்த மொலாசஸ்ல இருந்து தான் அந்த மொலாசஸை காய்ச்சி அதிலிருந்து வடிச்சு எடுக்கிறது தான் இந்த சாராயம். அதுக்கு இவங்க வந்து தனித்தனியான கலரு, தனித்தனியான வாசனை, தனித்தனியான தன்மைகளெல்லாம் இவங்க வந்து கொண்டு வந்து இதை வந்து இவங்க விற்பனை பண்றாங்க. இதுதான் சாராயம், இதுதான் மது. அஹ் ஒரு இயற்கையான பொருளை இவர் சாராயம்னு சொல்றதும் மதுன்னு சொல்றதும் அதுவும் கொடிய விஷம்னு சொல்றதும் இது எந்த விதத்துல வந்து இது சரி? இது இன்னொன்னு சொல்றாரு அவர் வந்து, அஹ், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அஹ், கல் இறக்க போறதா அறிவிச்ச போதே வந்து முதன் முறையா கோழி கூவுனது இவர்தான். ஆஹ், கூவி இந்த மாதிரி வந்து இந்த போராட்டத்துக்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. நாங்க அஞ்சு ஆண்டுகளா வந்து இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். கல் இறக்கி கல்லை விற்பனை செய்யற போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். ஐயா நல்லசாமி அவர்கள் வந்து இருபது ஆண்டுகளா நடத்திட்டு இருக்கார். இதெல்லாம் அப்ப தெரியாது அவருக்கு. சீமான் அவர்கள் வந்து கல் இறக்கும் போராட்டத்தை அறிவிச்ச உடனே அதை தடை செய்யணும்னு சொல்றாரு. நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து ஏன் அவரை கைது பண்ணலன்னு கேக்குறாரு. அ- ஐயாவுக்கு வந்து ஆஹ், மதுவிலக்கு சட்டத்தை பத்தி என்ன தெரியும்னு தெரியல, அதை படிச்சாரானான்னு தெரியல. மதுவிலக்கு சட்டத்துல கல்லுக்குன்னு தனியா வந்து வழக்குகள் இருக்குது, மூன்று வழக்குகள் இருக்குது. Four one D, four one E, four one G, இப்படி மூணு வழக்குகள் தான் வந்து இந்த மதுவிலக்கு சட்டத்துல இருக்குது. இந்த மூணு வழக்கையுமே வந்து கல் இறக்கிறவர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணலாம், கைது செய்ய முடியாது. வழக்கு பதிவு பண்ண உடனே அவங்கள விடுவிச்சிடணும், பிணையில விடுவிச்சிடணும். இது வந்து இந்த வழக்குன்றது வந்து சிறைப்படுத்தக்கூடிய ஒரு கொடுமையான வழக்கெல்லாம் கிடையாது.
வழக்கு பதிவு பண்ண உடனே அவங்கள பிணையில விடுவிச்சிடணும். பிணையில விடுவிக்கக்கூடிய ஒரு பெயிலபிள் செக்ஷன் தான் வந்து இந்த வழக்கு. இதெல்லாம் இவருக்கு தெரியாம அவரை கைது பண்ணிடணும் கைது பண்ணிடணும் வந்து கூப்பாடு போட்டுட்டு இருக்காரு. எப்படி கைது பண்ணுவாங்க? அதுக்கான இடம் வந்து சட்டத்துல இருக்குதா? எதுவுமே இல்லாம இவர் வந்து தொடர்ந்து வந்து கைது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆஹ் மீண்டும் ஒரு முறை இவர் வேற எங்கேயாவது வந்து கல் இறக்கினால் அவர் வந்து நாங்க வந்து தடுப்போன்றார். கல் இறக்குனதோடு மட்டும் இல்லாம அவர் வந்து அருவாளை தூக்கி காட்டுறாரு. அருவாளை தூக்கி காட்டி போலீஸை மிரட்டுறாரு அப்படின்னு சொல்றாரு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அருவாளை தூக்கி காட்டுறது போலீஸை மிரட்டுறதுக்கோ இல்லை வேற யாரும் பயன்படுத்துறதுக்கோ இல்லை வந்து வன்முறையை தூண்டுறதுக்கோ இல்லை. அவரு கை கத்தியை தூக்கி காட்டுனது இது எங்களுடைய தொழில் கருவி, இதை வச்சு நாங்க கல் இறக்குவோம், நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான், யாரையும் மிரட்டுறதுக்கு இல்லை. அதுக்கு வந்து இவர் எதிர்வினை ஆட்டணும்னா எப்படி ஆட்டணும்னா அவர் மேல வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். சட்டம் என்ன பண்ணிருந்தது, காவல்துறை என்ன பண்ணுச்சுன்னு கேட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு இனிமேல் எங்கேனும் நீங்க வந்து கல் இறக்குனீங்கன்னா நீங்க ஒரு கத்தி கொண்டு வந்தா நாங்க நூறு கத்தி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல ஜனநாயக முறை? இது எந்த விதத்துல வந்து சட்ட ஒழுங்கு? இது இவரே சட்டத்தை கையில் எடுத்துக்கிறாரா? இப்ப நாங்க வந்து எங்களுடைய போராட்டம் இது வந்து எங்களுடைய உரிமையை மீட்பதற்காக, எங்களுடைய உணவு உரிமையை மீட்பதற்காக நாங்க களம் காண்கிறோம். இவரு எங்களுடைய போராட்டத்தை வந்து சீர்குலைக்கும் விதமா நூறு கத்தியை கொண்டு வரோம், நூறு கத்தியை கொண்டு வந்து பானைகளை உடைப்போம்னு சொல்றாரு. நாங்க கல் இறக்குனா அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது, அதுக்கு ஒரு வழக்கு எண் இருக்குது, அந்த வழக்கின்படி வழக்கு பதிவு பண்ண முடியும். அந்த வழக்கு பதிவு பண்ணா அன்னைக்கே வந்து பிணையில் வந்துட முடியும். ஆனா அப்படி நாங்க கல் இறக்கும் போது அதுக்கு இடையூறு செய்யும் விதமா, அந்த போராட்டத்தை வந்து தடுக்கும் விதமா கிருஷ்ணசாமி ஐயாவோ அல்லது அவர் கூட வருகின்ற சகாக்களோ அவர்கள் நூறு கத்தி கொண்டு வந்தாங்கன்னா அது சட்டத்துக்கு புறமானது, கலவரத்தை தூண்டக்கூடியது. நாங்கள் எடுக்கும் கத்தி எங்கள் தொழில் கருவி. நாங்கள் பாலை சீவுவதற்காக கத்தி எடுக்கிறோம். நீங்க கொண்டு வர கொண்டு வர்றேன்னு சொல்ற கத்தி வந்து கலவரத்தை தூண்டுவதற்கு, அடுத்தவர்கள் பொருட்களை சொத்துக்களை சேதப்படுத்துவதற்கு, அழிப்பதற்கு. எங்களுடைய கலயங்களை ஒடிப்பது சட்டப்படி குற்றம். அது வந்து போலீஸ் செஞ்சாலும் குற்றம் தான்.
அப்போ நீங்க வந்து ஒரு குண்டர் படையை கூட்டு வந்து நீங்க ஒடுக்கிறீங்கன்னா அது அது எப்படி அது வந்து சரியாயிடுமா? அது அதுவும் குற்றம் தான். நாங்க கல் இறக்குனா அது வந்து பெயிலபிள். நீங்க அதை வந்து கலவரம் பண்ணீங்கன்னா, கத்தியை கொண்டு வந்து எங்களுடைய கலையங்களை மண் கலையங்களை ஒடிச்சிங்கன்னா அது வந்து நான் பெயிலபிள். ஞாபகம் வச்சுக்கோங்க. பிணையில வெளியே வர முடியாது, சிறைக்கு போக வேண்டியதுதான். இப்படியெல்லாம் முட்டாள்தனமா வந்து சிந்திக்காதீங்க. நீங்க ஒரு பெரிய கட்சியின் தலைவர், அதனால முட்டாள்தனமா சிந்திக்காதீங்க. சட்டத்தை சட்டத்து மூலமா வந்து அணுகுங்க. நாங்க சட்டத்தை எதிர்த்து நாங்க வந்து போராடுறது எங்களுடைய வழி. அது உங்களுக்கு புரியுமா என்னன்னு தெரியல. ஒரு வேளாளர், ஒரு ஒரு விவசாயி வந்து விவசாயம் செய்யறாருன்னா அவரை வந்து இங்க யாரும் தடுக்கிறது இல்லை, யாரும் அவரை வந்து கைது பண்றது இல்லை. விதை பாதுகாப்பு சட்டம் போட்டு வச்சுட்டான். விதை பாதுகாப்பு சட்டத்தின்படி நீங்க வந்து வீட்டுல விதைகளை வச்சிருக்க கூடாது, அந்த விதைகளை திரும்ப பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா குற்றம், உங்களை கைது பண்ணலாம். ஆனா இன்னை வரைக்கும் அந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தாம வச்சிருக்காங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க நாங்கெல்லாம் வந்து விவசாயி வந்து ரொம்ப சேஃப்டியா பண்றோம்னு சொல்லிட்டு, ரொம்ப பாதுகாப்பா இருக்கோம்னு சொல்லிட்டு, அதை அமல்படுத்தினான்னா அன்னைக்கு நீங்களும் குற்றவாளிகள் தான், விவசாயிகளும் குற்றவாளிகள் தான். அப்படிதான் இந்த அரசு வந்து விவசாயிகளை வச்சிருக்குது. அப்பதான் வந்து எங்களுடைய வழி, நாங்க இத்தனை ஆண்டுகளா வந்து ஒரு குற்ற பரம்பரையாக இந்த சட்டத்தின் முன்பாக கூனி குறுகி நிற்கிறது அப்பதான் உங்களுக்கு தெரியும். நீங்களும் வந்து அப்படி ஒரு சட்டத்தை எதிர்கொள்ளும் போதுதான் உங்களுக்கு தெரியும். அதனால தயவு செஞ்சு வந்து வார்த்தைகளை விடாதீங்க. அந்த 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 மாதிரி வார்த்தைகள் நீங்க விட்டீங்கன்னா அது வந்து நீங்க வந்து சட்டப்பூர்வமா நீங்க வந்து அதை அணுக வேண்டிய அணுக வேண்டிய காலம் வரும். அதுக்கு நீங்க வந்து நீதிமன்றத்தில் நீங்க அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அதனால உங்களுக்கு நிறைய பணிகள் இருக்குது, அந்த பணிகளை செய்யுங்க. பனையர்களுடைய போராட்டத்தை சிதைக்கும் விதமா, இல்ல பனையர்களுடைய உரிமையை அவங்க கோருகின்ற அந்த போராட்டத்தில் உள்ள புகுந்து கலவரம் ஏற்படுத்தும் விதமா எதையும் சிந்திக்காதீங்க. அது உங்களுடைய அரசியலுக்கு சரியல்ல, அழகல்ல. இதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், நீங்க தான் வந்து முடிவு பண்ணணும். இது கல்லு, இது எங்களுடைய உணவு. இந்த உணவை உணவு என்று சொல்வது எங்களுடைய உரிமை. அந்த உணவை குடிப்பது எங்களுடைய உரிமை. நீங்க வந்து அதை மதுன்னு சொல்லியோ இல்லை வந்து விஷம்னு சொல்லியோ சொல்றது நல்லதல்ல. அப்படி சொல்றதுன்னா நீங்க சொல்லிக்கங்க. நாங்க மக்களுடைய பேராதரவோட இந்த கல்லை எங்களுடைய உணவு என்று நாங்கள் மீட்டெடுப்போம். நீங்க பார்க்க தான் போறீங்க. இது எங்களுடைய உணவு. இந்த கல்லை இறக்குவதற்கான கருவி இது எங்களுடைய அருவாள். தொடர்ந்து நாங்கள் கல் இறக்கிட்டு தான் இருக்கோம். இந்த சட்டத்தை புறக்கணித்து தொடர்ந்து கல் இறக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க சட்டப்பூர்வமாக என்ன செய்யணுமோ செய்யுங்க. நாங்கள் அதை காத்துட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.